தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரபட்டினம் முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழாவை முன்னிட்டு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அஸ்வின் கோர்னிசுடன் நமது செய்தியாளர் சுடலைக்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற தசரா திருவிழா சூரசம்ஹார நிகழ்ச்சியானது இன்று நள்ளிரவு 12 மணிக்கு நடைபெறுகிறது. இது குறித்த பாதுகாப்பு ஏற்பாடு குறித்து நம்முடைய பேசுவதற்காக தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அஸ்வின் கோட்னிஸ் நம்முடைய இருக்கிறாருடன் கேட்கலாம். சார், பாதுகாப்பு ஏற்பாடுகள் பொறுத்தவரையில் எந்தெந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள்?
இந்த டைம் இப்போ ஆல்மோஸ்ட் 1500 போலீஸ்மேன் நம்ம பந்தோபஸ்தில் போட்டிருக்கோம். அதில் இன்க்ளூடிங் 2 DS, 2 ADSPs, 12 DSPs, 40 inspectors, எல்லா ரேங்க்ஸ், ஹோம் கார்ட்ஸ் எல்லாம் இன்வால்வ் பண்ணியிருக்கோம். இந்த முறை நம்ம நிறைய பேனர்ஸ் வச்சுட்டு பார்க்கிங் பிளேசஸ் நிறைய இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் லாஸ்ட் இயரோட 3 மடங்கு பார்க்கிங் அதிகமாக இருக்குது. அதனால் ரோட்ஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக இந்த வருஷம் இருந்துச்சு. நிறைய பைக் பெட்ரோல் போட்டு அண்ட் அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக வெஹிக்கல்ஸ் வச்சுட்டு ரோட்ஸ் கிளியர் பண்ணி வச்சுருக்கோம். அது தவிர ஃபயர் சர்வீஸ், ஆம்புலன்ஸ் இவங்க எல்லாம் கூட போலீஸ் இந்த டைம் வச்சிருக்கோம். EB, electricity board, walkie talkie கொடுத்து, ஸோ ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்து அட்டென்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்னைக்கு ரெண்டு சின்ன சின்ன ஃபயர் இன்சிடென்ட் அதெல்லாம் இமீடியட்டாக போய் நம்ம மைக்கில் அனௌன்ஸ் பண்ணி அட்டென்ட் பண்ணிட்டாங்க. அதனால் கம்யூனிகேஷன் பிளான் நல்லா போட்டு வச்சிருக்கோம். ஆல்மோஸ்ட் 4 பிளேசஸில் may help you booth, police may help you booth வச்சிருக்கோம். பீச்சில் டவர்ஸ் வச்சிருக்கோம், வாட்ச் டவர்ஸ் வச்சிருக்கோம். அதெல்லாம் போலீஸ் நியமிக்கப்பட்டிருக்கோம். ஸோ எல்லா வகையில் இந்த முறை கொஞ்சம் ஸ்மூத்தாக பப்ளிக்கு ஒரு ஈஸியாக இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
குற்றச்சம்பவங்களை தடுப்பதற்கும் அந்த கடற்கரை மைதானத்தில் அந்த நிறைய பேர் கூடுறாங்க, அந்த இடத்துல பாதுகாப்பு ஏற்பாடு எப்படி?
இந்த வருஷம் தேன் மாவட்டத்தில் எல்லா தேன் மாவட்டத்திலிருந்து ஒரு ஒரு கிரைம் டீம்ஸ் இங்கே வந்திருக்காங்க. அது தவிர நம்ம டிஸ்ட்ரிக்ட் கிரைம் டீம் இருக்காங்க. அதில் ஒரு தனி டிஎஸ்பி நம்ம நியமிக்கப்பட்டு இன்னைக்கு ஒரு ஸ்நாச்சிங் அக்யூஸே பிடிச்சிருக்கோம், லைவாக இங்கே பிடிச்சிருக்கோம். இது வரைக்கும் ஒருத்தர் சம்பவம் ரிப்போர்ட் ஆனதே கிடையாது இன்னைக்கு.